ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனசே வர மாட்டேங்குது சேலையில காசு போட. ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங் வீடியோ. ஸோ நான் நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து இன்ட்ரோ மட்டும் கொடுத்துக்கிறேன். என்னதுக்காகன்றா நம்ம வந்து ஷாம் மொட்டை போட போகிறோம் இல்லையா ஃப்ரைடே. ஸோ அதுக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். என்ன நான் வாங்கியிருக்கேன் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
பாரு,
1500 ரூபா.
1500 ரூபாய். மனசே வர மாட்டேங்குது சேலையில காசு போட.
அது உங்க பாட்டி கட்டுற மாதிரி இருக்கு.
உனக்குலாம் என்ன டேஸ்ட்?
1700.
அந்த சேலை பரவாயில்ல,
அதுக்கு இது பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் சேலை 6000 ரூபாய்.
ஆறாங்க அந்த ஒரு சேலையே நல்ல சேலை இருக்கு. நல்லா இருக்கு. ப்ளவுஸ் பிளெயினா? கைக்கு ஒன்று பாரு, வச்சு பார்க்கலாம். சாரி தான் நான் வந்து மொட்டை போடுறதுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கட்டுறப்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் கட்டினா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அப்புறம் அந்த டிஷர்ட் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம வந்து சரவணா ஸ்டோர் பர்ச்சேசிங் வீடியோக்காக வந்தோம். ஆனால் வீடியோ எடுத்துக்கிறது செக்ஷன் போவாங்கல்ல, சாரி செக்ஷன் அந்த மாதிரி. அப்போ ஒவ்வொருத்தவங்களாம் கேட்டு கேட்டு தெரியாத மாதிரியே கேட்டுட்டு வந்து பாலாண்ணே. நம்ம மேலே மேலே போனால் அடுத்தடுத்த ஃப்ளோரில் எல்லாமே இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த பைத்தியம் மாதிரி. இப்போ என்னன்னா எனக்கு சேலை எடுத்தாச்சு, ஒரே ஒரு ஜீன்ஸ் டாப் மட்டும் எடுத்துருக்கேன். ஷாமுக்கு போய் ஏதாவது டிஷர்ட் மாதிரி நம்ம முன்னாடியே போட்டு போகிறதுக்காக ஏதாவது எடுக்கலாம்னு சொன்னாங்க. கிளம்பி இங்கே ட்ரெஸ் எடுக்க வந்தாங்க. இதில் எது வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு காந்தி தாத்தா எடுப்போமா இல்லை பாரதியார் எடுப்போமான்னு கேட்டுக்கிட்டு பைத்தியம்.
மொட்டை தானே போட போற, காயின் தாத்தா கரெக்டா இருப்பாரு.
ஏய் இந்த ட்ரெஸ் கலர்ல இருக்கு. எனக்கு என் வாங்கிட்டு போறேன் மாதிரி கொடுத்துருவா. இல்லாம இருக்கு. ப்ளூ கலர் எடுக்கணும் இல்லையா? ப்ளூ எடுக்கணும், இல்லாட்டி ஒயிட் எடுக்கணும். ஓகேவா? தேடி தேடி வந்தோடனே எனக்கு எப்படி ஒரு சேலை எடுத்தேன். ஆனா இந்த சாமு பையனுக்கு எடுத்ததை பார்த்தீங்கன்னாக்க, எடுத்ததவே திரும்ப திரும்ப எடுக்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸுமே வச்சிருக்கேன். ஆனாலும் இந்த இதுக்கு ஏதாவது எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தேடிக்கிட்டே இருக்கோம். கிடைக்கிற வரைக்கும் தேடுவோம்னு சொல்லிட்டு தேடுறோம். தேடி எடுத்து முடிச்சுட்டு ஒரு 2-3 பேர் சேர்ந்து எடுக்க போகிறோம். என்னென்ன எடுக்கிறோன்றதை நான் காரில் போய் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வாங்க சூஸ் பண்ண.
இது நல்லா இருக்கா? முத்து படத்துல ரஜினி போட்ட மாதிரியா?
ஒரு வயசு பையன்.
காட்டு.
பெரிய சைஸ் இல்ல. இந்த மாதிரி மாடல் நம்ம சைடு சர்வாணி. எங்க அது?
பிடிச்சிருக்கான், பட் இதுல சைஸ் இல்ல.
நம்ம பிடிச்சது நமக்கு கிடைக்காது, நமக்கு கிடைக்கிறது நமக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கை.
இது பேட்டரி போட்டு.
இது பிடிச்சிருக்கு எனக்கு. இந்த மாதிரி இந்த அது நல்லா இருக்குல்ல, அது நல்லா இருக்குல்ல ப்ளூ.
குர்தா மாதிரி வரும்.
ஆ அது நல்லா இருக்குல்ல,
சின்னது சின்னது இது 3 வயசு.
அது கூட எடு, நல்லா இருக்கு.
எவ்வளோ பெருசு.
ஓ பெருசு, ஆனா நல்லா இருக்கு.
சரியான பெருசு.
அதான் சொன்னேன்ல, நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஒரு பாட்டி வந்துச்சா, நான் இது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஆ கொடுங்க கொடுங்க, நான் அதை வாங்கி பாருங்க. இது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி நான் எது எது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், அதை ஃபுல்லாக எடுத்து இந்த பாட்டி வச்சுட்டு போயிருச்சு. எனக்கு மயில் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனால் தர மாட்டேன்ட்டாங்க.
பிராணிகளான பெட் டாக்ஸ், கேட்ஸ் மற்றும் ஃபிஷ் டேங்க் இவை அனைத்திற்கும் தேவையான ஃபுட்ஸ் மற்றும்.
இது நல்லா இருக்கா? ஷாம்புக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுத்துருக்கேன். இந்த இது அப்புறம் ரத்தியூஸுக்கு ரெண்டு. அதான் நம்ம போய்
எனக்கு வரைக்கும் இந்த பைத்தியக்காரன்.
இங்கே பாரு, குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு, அழகா.
ஏன் போன் மண்.
இது நல்லா இருக்குனே. இது எத்தனை இது ஒரு மாதிரி சிங்கம் போட்டு வித்தியாசமா இருக்குல்ல. இது பிளெயினா இருக்கு, இது சிங்கம் போட்டு வித்தியாசமா இருக்கு. நான் எடுத்து தேசிய கொடியோட இப்போ வந்து ஃபைனலாக நாங்கள் தங்கமயில் கிட்ட வந்து ஒரு பொருள் வாங்கினோம். ஸோ அதுவுமே என்னன்றதை நான் போயிட்டு சொல்கிறேன். எதுக்காகனாக்கா நான் ஃபங்க்ஷன் பர்ச்சேசிங் எல்லாம் பண்ணோம். ஆனால் ஷாமுக்கு அந்த இது நான் பண்ணவே இல்லை, அது எடுக்கவே இல்லை ஆக்சுவலாக. அது எல்லாமே அவன்கிட்ட இருக்குது, அதனால் அது மட்டும் எடுக்கலன்றதுனால ஒரு தங்கம் வாங்கியிருக்கேன் ஷாமுக்கு. தங்கத்துக்கே தங்கம் வாங்கியிருக்கேன். அது என்னன்றதை நான் வீட்டில் போயிட்டு உங்களுக்கு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோ தொடர்ச்சியாக காட்டுறேன். வாங்க போகலாம்.
வீட்டுக்குள்ள வந்தாச்சு.
ஆமாம், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துருக்க ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஷாமுக்கு ஃபஸ்ட்டு இதை காமிச்சிட்டேன். அழகாக க்யூட்டாக ஒரு ஷூவாக எடுத்தேன்.
இங்க.
இந்த ஷூவில் பார்த்தீங்கன்னா லைட் எரியும், என்ன தெரியுதுங்களா? இது வந்து அவன் நடக்கிறப்ப லைட் எரியணும், அதுக்காக அந்த ட்ரெஸ் எடுத்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரஃப்யூஸுக்கு வந்து எப்போ பாரு ஒன்று அவங்க வீட்டுக்கு போகிறப்ப அங்கே செப்பலை தொலைச்சிட்டு வந்துடுறேன், இவங்க இங்கே வந்தால் இங்கே செப்பல் தொலைச்சிட்டு வந்துடுறேன். அதனால் எங்கேயாவது வெளில போனோன்னா ரஃப்யூஸுக்கு நீட்டாக போகிற மாதிரி ஒரு க்யூட்டானது ஸ்பைடர் மேனோட ஒரு வந்து செப்பல் எடுத்தேன். இந்த செப்பல் பார்த்தீங்கன்னா 270 ரூபா தான் அந்த செப்பல். ஆனால் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பர்சனலாக, அதனால் இந்த செப்பல் எடுத்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வந்து அன்னைக்கு வந்து ஒரு சாரீ எடுத்திருக்கேன். அந்த சாரியில் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த சாரீ தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த சாரீ கட்டிட்டு அழகாக வீடியோ போட்டுட்டு ப்ளஸ் வந்து அன்னைக்கு ஒரு நாள் வந்து இந்த சாரீ கட்டலான்ற ஐடியாவில் இருந்தேன். எதுக்காக நான் சாரியே கட்ட வேணாம்னு நினச்சேன். ஆக்சுவலாக சும்மா சுடிதார் மாதிரி எடுத்து போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் கீர்த்தி தான், அது எப்படி ஃபங்க்ஷனுக்கு போய் நீ வந்து சேலை கட்டாமல் இருப்ப, அதுவும் தம்பிக்கு வந்து மொட்டை போடுறப்ப அம்மா வந்து சேலை கட்டி நீட்டாக இருக்கணும்ல, ஸோ அதனால் வந்து நீ எடு சேலை எடு அப்படின்றனால ஸோ அதனால் இந்த சேலை எடுத்திருக்கேன். இந்த சேலை எப்படி இருக்குன்றதை நான் கட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறப்ப தெரியும். பார்க்க இந்த மாதிரி இருக்கும் சில சாரீஸ் எல்லாமும், ஆனால் கட்டினா ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்க டயத்தில் வந்து நம்மளால் சாரீன்னா ஒரு பட்டு சாரீ மாதிரி கட்டினோன்னா ஒரு மாதிரி அச்சலாத்தியாக இருக்கும், இல்லை காட்டன் மாதிரி கட்டினா ஒரு மாதிரி வடவடன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி சைனிங்கான கிளாத்து இந்த மாதிரி கட்டுறப்ப வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு வந்து கசகசன்னு இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நார்மலாக சேலை எடுத்தேன். ஆனால் ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே நான் தைக்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஷாமுக்கு இங்கேருந்து போட்டுட்டு போகிற மாதிரி நான் சிலதை எடுத்தேன். அப்புறம் 2 டவல் எடுத்தேன். எதுக்குன்னா மொட்டை போட்ட உடனேவும் துவட்டுறதுக்காக ஒரு டவல் சரி புதுசாக எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த டவல் பார்த்திங்கன்னா 180 ரூபா. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே இப்படி கச்சிப்பு இருக்கும் இல்லையா அந்த மாதிரி இருக்கும். அதனால் இவனுக்கு வந்து எப்பயுமே இவனுக்கு எடுத்தேனாலே நான் டவல் எடுத்தேனாலே சாஃப்டாக தான் எடுப்பேன். அதனால் சரி மொட்டை போட்டோடனே நம்ம குளிக்க வைப்பாங்க, அப்போ துவட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 2 டவல் எடுத்தேன். அதுக்கடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்தேன். இந்த இது வந்து போட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி எடுக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு போகிறப்ப போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேண்ட்டு இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தேன். அதுக்கடுத்து இன்னொன்று நான் வந்து ஷாமுக்கு எடுத்தேன். அது வந்து என்ன எடுத்தேன்னா இந்த டிஷர்ட்டு. அப்புறம் இந்த டிஷர்ட் மேலே வந்து தொப்பி இந்த இது வந்து கவர் ஆகும். கவர் ஆகிட்டு இது வந்து தொப்பி போட்டுக்கலாம். ஏன்னா வெயில் அடிச்சிச்சு செஞ்சிச்சுன்னா அந்த மொட்டை மண்டை சுள்ளுன்னு இருக்கும்ல, அதனால் கேப் வச்ச மாதிரி எடுத்தேன். எங்கள் அண்ணனுமே கேட்டேன், நீ கேப் வச்ச மாதிரி எடுனேன்னு சொன்னேன். அதுக்கு வந்து இந்த ஃபேண்ட் எடுத்தோம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த ஃபேண்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ஃபேண்ட்டு இவங்ககிட்ட இல்லையே இல்லை. இந்த ஜிப்பு இந்த இங்கிட்டலாம் பை வச்சு அந்த மாதிரி இல்லையே இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி எடுத்துட்டேன். அதுக்கடுத்து எனக்கு வந்து ஒரு ஜீன்ஸுக்கு போகிற மாதிரி ஒரு பனியன் மட்டும் எடுத்தேன். இந்த பனியன் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும், ஷார்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஒரு மாதிரி நீட்டான ஒரு இது மாதிரி இருக்குமா. ஸோ இந்த இதை எடுத்தேன். அதுக்கடுத்து வந்து இன்னொரு ட்ரெஸ் எடுத்தேன். இது வந்து எப்படின்னா இது போட்டுட்டு ஷாமு வந்து இந்த செப்பல் போட்டேன்னா ஒரு மாதிரி ஒரே மாதிரி தெரியல, ஒரு மாதிரி லுக்காக இருக்கும்ல.
எனக்கு
ஸோ அதனால் க்யூட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் அவன்கிட்ட இல்லையே இல்லை.
ப்ளூ ப்ளூ
அதனால் ஒவ்வொருத்தவுமே ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக எடுத்தோம். இப்போ கீர்த்தியும் பாலாண்ணனும் கூட வந்திருந்தாங்க. அவங்க வந்து தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்தாங்க. அவங்க எடுத்தது எப்படின்னா அந்த அடுத்த வீடியோவில் நீங்கள் வர்றப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எடுத்தோம். அதுக்கடுத்து ஒரே ஒரு பனியன் கிளாத்து டிஷர்ட்டும் பனியனும் கச கசன்னு இருந்தால் அவன் மாற்றிக்கிறட்டும் அப்படின்றதுக்காக இந்த இதை எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஸ்பெஷலாக தம்பிக்கு ஒன்று எடுத்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் அது. ஷியாம் இங்கே வா. ஷியாமுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன இருக்கும் சொல்லு, என்ன இருக்கும்? ஆ என்னவா இருக்கும் சர்ப்ரைஸ்?
காது இருக்குன்னு நினைக்கிறேன்.
காரா? சரி, அவனுக்கு அதை கெஸ் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு மனநிலைமை இல்லை.
இல்ல வளையா
அதனால் வந்து இந்த ஒரு மாதிரி காப்பு, இது நான் உதயா கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி காப்பு போடுறா தங்கத்தில் எடுத்து தரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
குட்டிய வளையல எனக்கு பிடிச்சி
அதை வந்து ஆஹா இந்த மாதிரிலாம் போட மாட்டேன் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனால் இந்த இது வந்து நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட போட சொல்லி. அதனால் வந்து ஷாமுக்கு இந்த தடவை சரி நம்ம ஏன் சார்பாக வந்து ஷாம் குட்டிக்கு வந்து இந்த வளையம் இவன் கூட 10 தாண்டி தெரில, இவன் இல்லாமல் தான் எடுத்தேன். என்னடா இங்கே வரைக்கும் போயிடுச்சு.
இது வைக்கிறேன்.
நீ ஓகேவா? அம்மா வாங்கி கொடுத்துல அம்மா முத்தம் புருவிட்டு வருதுடா ஷாம். வந்தது
அது சின்னதா இருக்கிறதுனால உருவிட்டு வருது.
நல்லா இருக்கா? கொடுத்துரு, உடனே பிடுங்க வேணாம், நாளை காலைல போட்டு விட்டுட்டு அவுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் எங்களோட தங்கமயில் எங்களோட பர்ச்சேசிங் இதுதான். இவ்வளோதான் நாங்கள் எடுத்திருக்கோம். அப்புறம் கீர்த்தியும் பாலாண்ணன்னு எடுத்த ட்ரெஸ் வந்து அவங்க கொண்டு போயிட்டாங்க. அவனுங்க மாமாங்கெல்லாம் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அவனுக்கு என்ன சைஸு அவனுக்கு என்ன சைஸுன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் நான் கூப்பிடலை, அதே மாதிரி மீடியாவில் இருக்கவங்க எல்லாத்தையும் நான் கூப்பிடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தை மாதம் வந்து நான் ஃபங்க்ஷன் வைக்க போகிறேன். ஷாமுக்கு வந்து காது குத்தணும். இதுதான் அவனுக்கு கரெக்டான ஒரு வயசு காது குத்துறதுக்கு. இதுக்கு மேலே அவன் வளர்ந்துட்டானாலுமே ரொம்ப கஷ்டம், காது குத்த விட மாட்டேன், அந்த மாதிரி சில பிரச்சனைகள் பண்ணுவேன். அதனால் இந்த வருஷம்னா இந்த பிறந்தநாள் முடிஞ்சு அதுக்கடுத்த தையில வந்து நான் வந்து காது குத்து வைக்கலான்னு இருக்கேன். அதனால காது குத்து வைக்கிறப்ப எல்லாருக்குமே பத்திரிக்கை வைக்கணும். இந்த டயத்தில் வந்து நம்ம யாரும் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அண்ணனை வச்சு மட்டும்தான் மொட்டை போடுற மாதிரி இருந்துச்சு.
ஐயோ, போடு இந்தியா.
அதுக்கப்புறம் சரி வேணாம், எங்கள் அண்ணங்கன்னா எங்கள் அண்ணங்க பெரியப்பா பையங்களும் சேர்ந்து வரட்டும். பெரியப்பா பையங்க எப்படினாலும் நம்ம தாய் மாமாவுக்கும் நேம் போடுவோம். நேம் போடுறப்ப இவனை மட்டும் நம்ம போட மாட்டோம், எப்படினாலும் அண்ணங்கள் ஃபுல்லாத்தையும் போடுவோம். அப்படி இருக்கிறப்ப இந்த ஃபங்க்ஷனில் அவங்கள விட்டுட்டு பத்திரிக்கையில் மட்டும் அவங்க பேரை போட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் எல்லார்ட்டையுமே ஒரு விஷயம் சொன்னேன். எந்த செய்முறையும் நீங்கள் பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், தம்பிக்கு வந்து மொட்டை போட போகிறேன், தலை மொட்டை, நீங்கள் வந்து எல்லோரும் நின்றா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தேன். இந்த ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு வந்தேன். அதனால் வந்து எங்கள் அண்ணைங்க ஒரு 4 பேர். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அப்புறம் உதயா அவங்க அக்கா, உதயா அவங்க அம்மா, அதுக்கப்புறம் உதயா அவங்க மாமா, தாய் மாமா, இவங்க கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன். வேறு யார்கிட்டையுமே சொல்லலை. எங்கள் அப்பா கூட பிறந்த தங்கச்சிங்களை கூப்பிட்டாலும் சண்டை வரும்.
இது குடிச்சிருவா.
லூசு பயலே. எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுட்டோன்னா எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க சித்திங்களை கூப்பிட்ற மாதிரி, சித்திங்களை கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அங்கிட்டும் கூப்பிட வேணாம், இங்கிட்டும் கூப்பிட வேணாம். சித்திங்களை கூப்பிட்டேன்னா சித்தி பிள்ளைங்களும் எங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா அக்கா தங்கச்சியாக இருக்கும் இல்லையா? ஸோ அவங்கள கூப்பிட்ற மாதிரி வரும். அவங்கள கூப்பிட்டோன்னாக்க எங்கள் தாத்தாங்க சின்ன தாத்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்ற மாதிரி சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வந்து யாரையுமே கூப்பிடாம சிம்பிளாக அவங்கள மட்டும் கூப்பிட்டேன். அப்புறம் சுரேந்திரன் அண்ணனும் பாலா அண்ணனும் எப்பயுமே என் கூட இருக்கவங்க. ஸோ இன்னைக்கு இல்லை, அவங்க வந்து இந்த ஃபங்க்ஷனுக்காக அவங்க வர்றதுன்றதுக்கு வந்து ஸ்பெஷல்லாம் கிடையாது. அவங்க என்கிட்ட 24/7 அவங்க என் கூட எப்பயுமே இருந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க எப்பயுமே என் கூட இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் இன்வைட் பண்ணேன். ஸோ இவங்களை மட்டும்தான் நான் கூப்பிட்ருக்கேன். இதுக்கப்புறம் யாரும் கூப்பிடலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாரி. இதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷனு வந்து ஷாமுக்கு வந்து மொட்டையே போடல, தலை மொட்டையே போடல. இதுதான் ஃபஸ்ட்டு மொட்டை. அதனால் வந்து இதை நல்லபடியாக பண்ணணுன்றது எனக்கு ஒரு ஆசை. உங்களோட ப்ளெஸ்ஸிங் எப்பயுமே என் பிள்ளைக்கு இருக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு தெரியலை. ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்மளோட ஃபங்க்ஷன் வீடியோ தான் வரும். எல்லாரும் பாருங்கள். டாட்டா.
ஷாம், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.
டாடா.